Welcome to Haunted Times. சின்ன குழந்தைகளுக்கு சோறூட்டும் போது சரியா சாப்பிடலன்னா உன்னை பூச்சாண்டி வந்து தூக்கிட்டு போயிடுவான்னு பயமுறுத்தி சாப்பிட வைப்பாங்க. நிறைய பேர் இதை ஒரு கதையா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பத்தின ஒரு creepypasta ஸ்டோரியை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நீங்க பூச்சாண்டி பத்தின கதைகளை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த கதையை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான கதை தான் பூச்சாண்டியோட கதை. மற்ற ஊர்ல எல்லாம் இதை ஒரு கதையா பார்த்தாலும் எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் இது கதை கிடையாது, உண்மையாவே நடந்த ஒரு விஷயம். சொல்லப்போனா அது மேல இருக்க பயம் இன்னுமே எங்க ஊர்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னுமே எங்க கிராமத்துல 8 மணிக்கு மேல பெருசா யாரும் வெளியே வர மாட்டாங்க. அதுவும் குறிப்பா ஆம்பளை பசங்களை வெளியே போகவே விட மாட்டாங்க. எங்க கிராமத்துலன்னு மட்டும் இல்ல, எங்க கிராமத்தை சுத்தி இருக்க 4-5 கிராமத்துலயும் இதுதான் நிலைமை. இது எல்லாத்துக்கும் காரணம் 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல நடந்த சில கொடூரமான மரணங்கள் தான். இது எங்க தாத்தாவோட சின்ன வயசுல நடந்திருக்கு. எங்ககிட்ட அவர் இதை பத்தி நிறைய முறை கதையா சொல்லியிருக்காரு. அதை கேட்டு நான் சின்ன வயசா இருந்தப்போ பல நாள் தூங்காமையெல்லாம் கூட இருந்திருக்கேன். அந்த அளவுக்கு எனக்குள்ள அந்த கதை பயத்தை ஏற்படுத்துச்சு. என்னன்னு மட்டும் இல்லை, எங்க ஊரை சேர்ந்த நிறைய பசங்களை அந்த கதையை சொல்லி பயமுறுத்தி இருக்காங்க. எங்க ஊர் சைட்லாம் எப்படி இருக்குன்னா ஃபுல்லாவே வயல்வெளியா தான் இருக்கும். ஒரு கிராமத்துல ஒரு 400-500 பேர் இருந்தாலே பெரிய விஷயம். விவசாயம் அது சம்பந்தமான தொழில்களை தவிர அங்க வேற எந்த தொழிலுமே கிடையாது. அதுவும் ஊரே ஒரு 6-7 தெருவுக்குள்ள அடங்கிடும். ஊருக்குள்ள எல்லாரையும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். வேற எங்க ஊருக்கு புது ஆட்கள் வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் பஸ்ஸே கூட ஒரு நாளைக்கு 2 தடவை தான் வரும். இது எங்க ஊர்லன்னு மட்டும் கிடையாது, எங்க ஊரை சுத்தி இருக்க ஒரு 4-5 கிராமமும் இதே மாதிரிதான். எங்க ஊர்களில் இருந்து நான் உட்பட சில பேர் தான் வெளியே வந்து காலேஜ் முடிச்சு இப்போ நல்ல வேலையில இருக்கோம். இப்பவே எங்க ஊர் இப்படி இருக்கும்போது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சுக்கோங்க. என்ன நடந்திருக்குன்னா, எங்க கிராமத்துக்கு பக்கத்துல இருந்த கிராமத்துல ஒரு நாள் 7 வயசு பையன் ஒருத்தன் காணாம போயிருக்கான். ஊரே சேர்ந்து தேடி இருக்காங்க. ஆனா அந்த பையன் எங்க போனா என்ன ஆனான்னு யாருக்குமே தெரியல. அவன் தொலைஞ்சு போன மறுநாள் காலையில இந்த செய்தி எங்க ஊர்ல இருந்தவங்களுக்கும் தெரிய வந்திருக்கு. இவங்களும் ஊருக்குள்ள எங்கெங்கேயோ தேடி பார்த்திருக்காங்க. ஆனா யார் எப்படி தேடியும் அந்த பையனை கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கு. இதனால வேற வழி இல்லாம போலீஸ் கிட்ட போலான்னு முடிவெடுக்கிறாங்க ஊர் மக்கள். அந்த காலத்துல போலீஸ் ஊருக்குள்ள வர்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்திருக்கு. பையன் காணாம போனதுக்கு அப்புறமா சுத்தி இருந்த பல ஊர் கிராமங்கள்ல தேடி இருக்காங்க. ஆனா எங்கேயுமே கிடைக்காம போகவும் மறுநாள் போலீஸ் கிட்ட இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸும் அதுக்கு அடுத்த நாள் வந்து அந்த பையனை பத்தி விசாரிச்சிருக்காங்க. ஆனா யாராலையும் எதையுமே கண்டுபிடிக்க முடியல. அந்த பையனை தேடிட்டு இருந்த சமயத்திலேயே இன்னொரு ஊர்ல இருந்து ஒரு 6 வயசு பையன் காணாம போனான். இந்த செய்தியும் அவ தொலைஞ்சு போன மறுநாள் காலையில எங்க ஊர்ல இருந்தவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அவனையும் தொடர்ந்து தேடி இருக்காங்க. போலீஸ் வந்து விசாரிச்சிருக்கு. ஆனா அந்த 2 பசங்களுக்கும் என்னாச்சுன்னு யாராலையும் எதையுமே கண்டுபிடிக்க முடியல.
என்ன நடக்குதுன்னு புரியறதுக்குள்ளேயே எங்க கிராமத்தோடு சேர்ந்து மொத்தமா 5 பசங்க 3 மாசத்துக்குள்ள அடுத்தடுத்து காணாம போனாங்க. இதனால சுத்தி இருக்க கிராமத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ரொம்பவே பயந்து போனாங்க. பசங்களை, அதுவும் சின்ன பசங்களை 6 மணிக்கு மேல வெளியே அனுப்பவே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல எல்லாம் தொடர்ந்து இந்த மாதிரியான மர்மமான விஷயங்கள் ஒரு ஊர்ல நடக்க ஆரம்பிச்சா ஏதாவது ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வந்து இதுக்கு என்ன காரணம், ஊர்ல இருக்க சாமிக்கு ஏதாவது திருவிழா நடத்தணுமா இல்ல வேற ஏதாவது செய்யணுமானெல்லாம் கேட்க ஆரம்பிப்பாங்க. பொதுவா இவங்க இப்படி கூட்டிட்டு வர்ற மந்திரவாதிகள் எல்லாம் போலியான நபர்களா தான் இருப்பாங்க. வந்து இந்த பூஜை பண்ணணும் அந்த பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு போயிருவாங்க. அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கும் எங்கிருந்தோ ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வந்தாங்க 5 கிராமத்தை சேர்ந்த தலைவர்களும் ஒன்னா சேர்ந்து. வந்தவர் உண்மையான மந்திரவாதி போல. வந்தவர் காணாம போன அந்த 5 பேரோட ஜாதகத்தை கேட்டிருக்காரு. ஆனா அப்போ ஜாதகம் எழுதுற பழக்கமெல்லாம் அவ்வளவா கிடையாது. அவங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னு தெரிஞ்சதும் அவரு வேற சில கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுல ஒரு கேள்வி, காணாம போன பசங்க எல்லாம் அவங்களோட அம்மா அப்பாவுக்கு எத்தனையாவது குழந்தைங்கன்னு கேட்டிருக்காரு. அப்பதான் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரியே காணாம போனது எங்களோட மொத புள்ளன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் அவரோட முகம் ரொம்பவே மோசமா மாறிச்சான். கொஞ்சம் கண்ணை மூடிட்டு யோசிச்சவரு கண்ணை திறந்து பார்த்துட்டு, இது ஒரு மனுஷனோட வேலை தான், நீங்க எல்லாம் கவனமா இல்லைன்னா இன்னும் 2 பசங்க காணாம போவாங்க, அப்படி நடந்துச்சுன்னா சுத்தி இருக்க இந்த ஊர்ல பெரிய அழிவு வரும், யாராலையும் இந்த ஊர்ல இருக்கவே முடியாது, அது நடக்காம பாத்துக்குங்கன்னு சொல்லியிருக்காரு அந்த மந்திரவாதி. அது மட்டும் இல்லாம அவர் ஏதேதோ தகடுகளை எல்லாம் கூட கொடுத்து ஊர் எல்லையில புதைக்க சொல்லிட்டு போனாராம். அவர் அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி காணாம போன அந்த 5 பசங்களுக்கு என்னாச்சு, அவங்க திரும்ப வருவாங்களான்னெல்லாம் கேட்டதுக்கு அவர் அமைதியா எதுவும் பேசாம இந்த கேள்வியை கேட்டவங்களுக்கு கையில இருந்த விபூதியை மட்டும் கொடுத்துட்டு அங்கிருந்து அமைதியா வெளியே போயிட்டாராம். அவர் எதுவுமே சொல்லாம போனதை வச்சு இனி அந்த பசங்க திரும்ப வரப்போறதில்லைன்றத ஊர்க்காரங்க நம்பி இருக்காங்க. இதை கவனிச்ச அந்த பசங்களோட அப்பாவும் அம்மாவும் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சாங்களாம். அதை பார்த்த ஊர்க்காரங்களும் முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்திட்டு அவங்களோட ஊர்களுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சுத்தி இருந்த கிராமத்துக்காரங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஒரு 10-15 பேர் ராத்திரியில காவல் இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் டெய்லியும் ஒவ்வொரு ஊரை சேர்ந்த ஒரு 15 பேர் அந்த ஊரை நைட் கவனமா சுத்தி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க காவல் காக்க ஆரம்பிச்ச முதல் நாள் ஒன்றும் நடக்கல, ரெண்டாவது நாள் ஒன்றும் நடக்கல, மூணாவது நாள், நாலாவது நாள் நாட்கள் போய்கிட்டே இருக்க தவிர எதுவுமே வித்தியாசமா நடக்கல. இப்படி ஏதாவது காவலுக்கு இருக்கும்போது முதல் சில நாட்கள் ரொம்ப கவனமா தான் இருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்காம ஒவ்வொரு நாளும் கடக்கும் போதும் அந்த கவனம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதுதான் அங்கேயும் நடந்தது. 5வது நாளுக்கு மேல அவங்களோட கவனம் ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு. அந்த மந்திரவாதி வந்துட்டு போன 8வது நாள் அது நடந்திருக்கு. சரியா ராத்திரி 2 மணி இருக்குமா. அன்னைக்கு ராத்திரி காவலுக்கு இருந்தவங்க எல்லாம் ஊர் மந்தையில அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒருத்தர் தன்னை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக எழுந்திருச்சு ஊருக்கு வெளியே வந்திருக்காரு. அப்போ ஒரு சின்ன பையன் அவரை தாண்டி எந்தவித பயமும் இல்லாம நடந்து போய்கிட்டு இருந்ததை பார்த்திருக்காரு அந்த நபர். இதை பார்த்தவருக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டிருக்கு. ஏன்னா ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்துல பசங்களை வெளியவே விடக்கூடாதுன்னெல்லாம் எல்லாருக்கும் சொல்லி இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பையன் மட்டும் தனியா எப்படி வந்தான்னு அவருக்கு முதல்ல சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அந்த பையனா அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும் வேற. கையில இருந்த டார்ச்சை ஆன் பண்ணி அவன் மேல அடிச்சுக்கிட்டே அவனோட பேரை சொல்லி எங்கடா போறேன்னு கேட்டிருக்காரு அந்த நபர். ஆனா அந்த பையன் திரும்பி பார்த்துட்டு எதுவுமே பேசாம ஒரு பொம்மை மாதிரி மறுபடியும் முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிருக்கான். இதை பார்த்ததும் ஏதோ சரியில்லையேன்னு அவருக்கு தெளிவா புரிஞ்சிருக்கு. மறுபடியும் அவனோட பேரை சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ஆனா இந்த முறை அவன் திரும்பி கூட பார்க்கல. ஏதோ மந்திரம் போட்ட மாதிரி நடந்து போயிட்டு இருந்திருக்கான் அந்த பையன். இதை பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் பயம் ஏற்பட்டிருக்கு. அவனுக்கு பின்னாடியே இவரும் வந்துகிட்டு இருந்ததால கொஞ்சம் ஊரை விட்டு தள்ளியே ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. காவலுக்கு இருந்தவங்களை சத்தம் போட்டு கூப்பிட பார்த்திருக்காரு. ஆனா யாருமே வர்ற மாதிரியும் தெரியல. அவங்கள போய் கூட்டிட்டு வரலான்னு பார்த்தா பையனுக்கு அதுக்குள்ள ஏதாவது ஆயிடுச்சுன்னா சரி என்ன நடக்குதோ பாத்துடலான்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே போயிருக்காரு அந்த மனுஷன். ஒரு 10 நிமிஷம் இருட்டுல நடந்ததுக்கு அப்புறமா தூரத்துல ஒரு குடிசையில விளக்கு எரிஞ்சுகிட்டு இருந்திருக்கு. அதுக்கு வெளியே ஒல்லியான ஒரு உருவம் யாரையோ எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரியும் இருந்திருக்கு. அடுத்த சில நிமிடங்கள்லயே பையன் அங்கதான் போயிட்டு இருக்கான்றதும் அவருக்கு புரிஞ்சிருக்கு. என்ன நடக்குதுன்றத ஓரளவு அவர் புரிஞ்சுக்கிட்டதும் இனிமே அவனை தனியா விட்டா ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரு ஓடி போய் அவனை தூக்கிட்டு ஊரை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த பையனை அவர் தூக்கிட்டு திரும்பும் போது அந்த ஒல்லியான உருவம் இவரை நோக்கி ஓடி வந்ததையும் அப்புறம் குடிசைக்குள்ள வேகமா ஓடி போனதையும் பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. ஏன்னா பையனை தூக்கிக்கிட்டு ஊருக்குள்ள வேகமா ஓடி வந்திருக்காரு. வந்ததும் சத்தம் போட்டு எல்லாரையும் எழுப்பியும் விட்டுருக்காரு. இவர் சத்தம் போட ஆரம்பிச்ச ரெண்டாவது நிமிஷம் ஆல்மோஸ்ட் ஊருக்குள்ள இருந்த எல்லாருமே எழுந்துட்டாங்க. அவர் கூட இருந்த பையனோட அம்மா அப்பா உட்பட. அவங்க எந்திரிச்சதும் தான் பையன் வீட்டுல இல்லாததை கவனிக்கிறாங்க. இதை கவனிச்சதும் அவங்க அழுதுகிட்டே வெளியே ஓடி வந்திருக்காங்க. அங்க அவங்க பையன் திருப்பி கூட்டிட்டு வந்தவர்கிட்ட நின்னுட்டு இருந்திருக்கான். அப்ப கூட அவன் யார்கிட்டையும் எதையுமே பேசாம அப்படியே சில மாதிரி தான் நின்னுகிட்டு இருந்தானாம். அந்த பையனை தூக்கிட்டு வந்தவர் அவர் பார்த்ததையும் நடந்ததையெல்லாம் சொல்லி அந்த குடிசைக்கு எல்லாரையும் கூட்டிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த சில நிமிஷத்துல ஊரே தீப்பந்தத்தோடையும் அருவா கம்போடையும் அவர் பின்னாடியே ஓடி இருக்கு. அந்த குடிசை வயலுக்கு நடுவுல இருந்த ஒரு சின்ன குடிசை. வயல்ல அறுவடை சமயத்துல அங்க நைட்ல தங்கறதுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனா அப்போ அந்த குடிசை காலியா தான் இருந்திருக்கு. எல்லாரும் அங்க போய் பார்க்கும்போது அங்க ஏதோ பூஜை நடந்ததுக்கான தடயங்களை மட்டும் அவங்களால பார்க்க முடிஞ்சது. ஆனா அந்த ஒல்லியான உருவம் அதுக்குள்ள எங்கேயோ தப்பிச்சு போயிருக்கு. மறுநாள் இந்த விஷயம் அக்கம் பக்கத்துல இருந்த கிராமத்தை சேர்ந்த எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் ஒவ்வொரு கதையை பேச ஆரம்பிச்சாங்களாம். அதுல எல்லாரும் நம்பின ஒரு கதை என்னன்னா, அந்த 5 பசங்களையும் எப்படியோ அவன் வசியம் பண்ணி தன்னோட இடத்துக்கு வர வச்சு பலி கொடுத்திருக்கலான்றதை மட்டும் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க.
இதை நினைக்கும் போதே அவங்களுக்குள்ள பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. அதுவும் அந்த பலிகளை கொடுத்தவன் தப்பிச்சு போயிட்டான், இன்னும் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கான்ற தகவல் இன்னுமே அந்த பயத்தை அதிகமாக்கி இருக்கு. அதுக்கப்புறம் தான் எங்க பகுதியில் இருக்க கிராமங்கள்ல அந்த விஷயம் கிராம மக்கள் மத்தியில பயத்தை ஏற்படுத்தி பசங்களை ஒரு 6-7 மணிக்கு மேல வெளியவே போகக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா தடுத்து வைக்க ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை அவங்க போய் தேடும்போது அந்த மந்திரவாதி கையில கிடைச்சு அவனை அங்கேயே கொன்னு இருந்தா கூட இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பயம் ஏற்பட்டிருக்குமான்னு தெரியல. அவன் தப்பிச்சு போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா திரும்பவும் அவன் வருவான்ற பயம் ஊர் மக்கள் மத்தியில பெருசா பரவ ஆரம்பிச்சது. அந்த பயம் 50 வருஷம் கழிச்சும் இன்னமும் அவங்கள விட்டு போகவே இல்லை. சரி, அந்த மந்திரவாதியால கொடுக்கப்பட்ட அந்த 5 பசங்களோட உடல்களாச்சும் கிடைச்சதா இல்லையான்னு எங்க தாத்தா கிட்ட கேட்டதுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கலன்னு சொன்னாரு. ஸோ இந்த கதையை வச்சு பார்க்கும்போது எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் பூச்சாண்டின்றது உண்மையாவே நடந்த ஒரு விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Haunted times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.